திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும் நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்புமிக்க தன்மையை பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருத்தில்லை. பாடல் 6. வருமாந்தளிர்மேனி மாதோர் பாகமா திருமாந்தில்லையுள் சிற்றம்பலமேய கருமானுரியாடை கரைசேர் கண்ட துயம் பெருமான் கழலல்லால் பேணாதுள்ளமே. பாடலின் பொருள்: புதிதாக மரத்தின் கண் இருந்து வெளிவரும் மாந்தளிர் போன்ற மேனியலாகிய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு திருமகள் விளங்கும் தில்லை மாநகருள் சிற்றம்பலத்தின் கண் எழுந்தருளியவரும் யானை தோலை உரித்து ஆடையாக அணிந்தவருமாகிய நீலமணி போன்ற கண்டத்தை உடையவர் எம்பெருமான் சிவபெருமானின் திருவடிகளை தவிர என் உள்ளம் வேறொன்றையுமே விரும்பாது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.